சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக யாராவது ஒருத்தங்க எதுவுமே செயல்ல செய்யாம வாயிலே மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதை வாயால வடை சுடுறான் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி வாயிலே வடை சுடுறதுல கை தேர்ந்த கட்சி அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா திமுக இது வரைக்கும் சொன்னது எதையுமே நடைமுறைப்படுத்தி காட்டினது கிடையாது, அதை அவங்க பின்பற்றுறது கிடையாது. கடைசி வரைக்கும் வாயிலே தான் வடை சுட்டுட்டு இருப்பாங்க. உதாரணமா சமூக நீதி எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா திமுகவின் கட்சி தலைவரா Karunanithi குடும்பத்தை தவிர வேற யாராலும் வர முடியாது. அதே போல சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு அப்படின்னு மேடைக்கு மேடை முழங்குவாங்க திமுகவினர். ஆனா சாதி பார்த்து தான் வேட்பாளரை நிறுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம திமுக கட்சியின் முக்கிய தலைவர்களே சாதி சங்க மாநாடுகள்ல கலந்துப்பாங்க. அதே போல பெண் விடுதலை அப்படின்னு பேசுவாங்க. ஆனா பெண்களுக்கு கட்சியில எந்தவித முக்கிய பதவியும் கொடுக்க மாட்டாங்க. அதே போல மதச்சார்பின்மையை நாங்க தான் கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா முருகனுக்கு மட்டும் மாநாடு நடத்துவாங்க, அதுவும் அரசு செலவுல. அது மட்டும் இல்லாம வேலை கையில பிடிச்சிட்டு எங்களோட கட்சியில 90% இந்துக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இந்துத்துவா எதிர்க்கிறது நாங்க மட்டும்தான், எங்களை தவிர மற்ற கட்சிகள் எல்லாருமே இந்துத்துவ சக்திகள், இந்துத்துவோட பி டீம், அதுலயும் குறிப்பா பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி Naam Tamilar Katchi ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த திமுகவினர் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பரப்புரை என்ன அப்படின்னா, நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, பாஜக வந்துரும், அவங்க பாஜகவின் பி டீம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்குமே பரப்புரை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனா திமுகவோட இந்த பொய்யான பரப்புரை எடுபடாததுனால இப்போ Naam Tamilar Katchi அதிமுக பாஜக கூட்டணியோட கூட்டணி வைக்க போகுது அப்படிங்கிற புது பொருளை கிளப்பிட்டு வர்றாங்க. ஆனா ஒருபோதும் தேசிய திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு சீமான். அது மட்டும் இல்லாம தன்னோட கட்சி வேட்பாளர்களையும் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்நிலையில தான் யாருமே எதிர்பார்க்காத வகையில தங்களோட உண்மை முகமான இந்துத்துவ முகத்தை வெளியில காட்ட ஆரம்பிச்சிருக்கு திராவிட முன்னேற்ற கழகம். என்னடா அது, திமுக எப்போது இந்துத்துவத்துக்கு எதிராக தானே இருக்கும், நீ என்னடா அவங்களோட உண்மை முகம் இந்துத்துவ அப்படின்னு சொல்றேன்னு கேக்குறீங்களா? உண்மையிலேயே இந்துத்துவத்தை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியதே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுலயும் குறிப்பா ஹெச் ராஜாவை சட்டமன்ற உறுப்பினராக்கி தமிழக சட்டமன்றத்தில் அனுப்பி வச்சதே திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதே போல இந்தியாவில் பாஜக முதன் முதலா 5 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய தூணா இருந்து உதவியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நாங்க தான் இந்துத்துவத்தை எதிர்க்கிறோம், நாங்க தான் பிஜேபி எதிர்க்கிறோம், அதனால இஸ்லாமியர்கள் எல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்றவாறு தங்களோட உண்மை முகமான இந்துத்துவ முகத்தை இப்ப வெளியில காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அதாவது சமீபத்துல பகல்காம் அப்படிங்கிற இடத்துல தீவிரவாதிகள் ஒரு 26 பேர் சுட்டு கொன்னாங்க. உண்மையிலேயே அது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா இந்தியா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய 9 இடங்கள்ல தீவிரவாதிகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடங்கள்ல அதிரடி தாக்குதல் நடத்தி அந்த இடத்தை அழிச்சாங்க. அதன் பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே போர் தொடங்கியது. இப்போ அந்த போரும் முடிவுக்கு வந்துருச்சு. ஆனா இப்படி போர் நடக்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாநில முதல்வர்களும், ஏன் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய பாஜக முதல்வர்களும் செய்யாத ஒரு விடயத்தை செஞ்சிருக்காரு. இந்துத்துவத்தையும் பாஜகவையும் எதிர்க்கிறேன் அப்படின்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லக்கூடிய திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின்.
அதாவது நீங்க பாஜக காரங்க கிட்ட ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லையில ராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி எல்லையில ராணுவ வீரர்கள் கஷ்டப்படுறாங்க, அதனால அவங்களுக்கு ஆதரவா தமிழ்நாடு துணை நிற்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்காரு திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின். இது தொடர்பா மே 8ஆம் தேதி அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல இந்திய கொடியோட ராணுவ வீரர்கள் இருக்கிற மாதிரி போட்டு, தீவிரவாதத்தை வளர்த்தெடுத்து தான் கெட்டதோடு இந்தியாவிலும் அத்துமீறல்களில் ஈடுபடுகிறது பாகிஸ்தான். நம்மை காக்க வீரத்துடன் போர் நடத்தும் இந்திய ராணுவத்தினருக்கு நம் ஆதரவை வெளிப்படுத்தும் நேரம் இது. நாளை மாலை 5 மணிக்கு டிஜிபி அலுவலகத்தில் இருந்து தீவுத்திடல் போர் நினைவு சின்னம் வரை எனது தலைமையில் முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர் பெருமக்கள், பொதுமக்கள், மாணவர்கள் பங்கு பெறும் பேரணி நடைபெறும். மக்கள் அனைவரும் பங்கேற்று நம் ஒற்றுமையையும் உறுதியையும் காட்டுவோம் அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு.
நமது நாட்டின் எல்லைகளில் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளது. பஹல்காம் சம்பவத்திலும் பாகிஸ்தான் இராணுவத்தின் குண்டுவீச்சிலும் நமது சகோதர சகோதரிகள் பலியாகியுள்ளார்கள். அதற்காக பதிலடி கொடுக்கும் வகையில் தமது உயிரை துச்சமாக மதித்து எல்லையில் நமது இந்திய இராணுவ வீரர்கள் போராடி வருகிறார்கள். இறந்த அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் நமது இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் இங்கு கூடியுள்ள அனைவரும் அமைதியாக ஒரு நிமிடம் எழுந்து நின்று நமது வீர வணக்கம் செலுத்திட வேண்டும் என்ற நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
திராவிட மாடலின் இளவரசரான ஸ்டாலின், அதாவது துணை முதல்வரான ஸ்டாலினும் எல்லையில் நின்று நாட்டை காக்கும் ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாகவும் அவர்களின் தியாகத்தை போற்றுகிற வகையிலும் மாண்புமிகு முதலமைச்சர் M.K.Stalin அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாபெரும் பேரணியில் இன்று பங்கேற்றோம். சென்னை காமராஜர் சாலை முதல் போர் நினைவு சின்னம் வரை முன்னாள் ராணுவ வீரர்கள், காவல்துறையினர், பொதுமக்கள் திரண்டு வந்து தமிழ்நாடு அரசோடு இணைந்து நம் ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாக ஊக்கமளித்தார்கள். பேரணியின் நிறைவில் போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களின் திருவுருவப் படங்களுக்கு முதலமைச்சர் அவர்களோடு இணைந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினோம் அப்படின்னு அவர் பங்குக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இப்படி பாஜக முதல்வர்களே செய்யாத ஒரு விடயத்தை திராவிட மாடல் முதல்வர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக திமுகவினரால தொடர்ந்து சங்கி சங்கி அப்படின்னு விமர்சிக்கப்படுற ஆளுநர் ரவி திமுக அரசை பாராட்டி, அதுலயும் குறிப்பா ஸ்டாலின் அவர்களை பாராட்டி ட்வீட் போட்டிருக்காரு. உடனே நீங்க நினைக்கலாம், என்னடா அது ராணுவத்துக்கு ஆதரவாக தானே ஸ்டாலின் வந்து பேரணி நடத்தினாரு, அதை போய் இவன் தப்பா சொல்றேன் அப்படின்னு. நான் அதை தப்பா சொல்லல. ஆனா நாங்க தான் பாஜக எதிர்க்கிறோம், இந்துத்துவத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற திமுக அரசு பாஜக முதல்வர்களே செய்யாத ஒரு விடயத்தை இப்போ ஏன் செய்யணும் அப்படிங்கறதா நம்மளோட கேள்வி. போர் ஆரம்பிச்ச உடனே இந்திய அரசோடு தமிழ்நாடு துணை நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு M.K.Stalin. அதோட நிறுத்தி இருக்கலாம். ஏன் அப்படின்னா மற்ற மாநில முதல்வர்களும் அதே தான் செஞ்சாங்க. நாட்டுல ஒரு போர் நடக்கும்போது அங்க இருக்கிற மாநிலங்களின் முதல்வர்கள் எல்லாருமே ஒருமித்த கருத்துல இருக்கணும், இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அதை அவர் செஞ்சுட்டாரு, அதுல தப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி கீழே இறங்கி வந்து பேரணி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இதே விடயத்தை அதிமுகவோ இல்ல Naam Tamilar Katchiயோ செஞ்சிருந்தா இன்னரும் வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சிருப்பாங்க இந்த திராவிட ஹைனாக்கள். ஆனா இப்பெல்லாம் திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி வாயை மூடிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சதுல இருந்து மாநில சுயாட்சி அப்படின்னு தான் பேசிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடு அப்படின்னு தனி நாடு கேட்டவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். ஆனா இன்னைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கவரே கையில இந்திய கொடியை ஏந்திட்டு ரோட்ல பேரணி போறாரு. அதுவும் பாஜக காரங்க கூட செய்யாத மாதிரி ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்காரு. இதுல மிகப்பெரிய நகைச்சுவை என்ன அப்படின்னா திராவிடர் கழகத்தின் தலைவரான கி வீரமணியும் இந்த பேரணியில கலந்துகிட்டாரு. கையில இந்திய கொடி ஏந்திட்டு இந்த பேரணியில கலந்துகிட்டாரு. அதாவது ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்த போது எங்களுக்கு தனிநாடு கொடுங்க, இந்த பார்ப்பன பனியா கும்பலோட எங்களை சேர்த்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எழுதி வந்தவர் தான், போராடினவர் இல்ல, எழுதி வந்தவர் தான் ஈவேரா. அது மட்டும் இல்லாம ஒரு படி மேல போய் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எரிச்சாரு ஈவே ராமசாமி நாயக்கர். அப்படிப்பட்ட இயக்கத்தின் தற்போதைய தலைவராக இருக்கிற கி வீரமணி கையில இந்திய கொடியை ஏந்திட்டு போராட்டத்தில் கலந்துகிட்டது தான் ஒரு முரண். அதே நேரத்தில் இந்த திராவிடர் கழகத்தினராலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினராலையும் தொடர்ந்து பாஜகவின் பி டீம் அப்படின்னு விமர்சிக்கப்பட்ட Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நீங்களே கேளுங்க.
சுட்டவன் தீவிரவாதி இஸ்லாம். உயிரை கொடுத்து சுற்றுலாவுக்கு வந்த மக்களை பாதுகாத்தவனும் இஸ்லாமியன் தான். அதை எண்ணி பேசல, அதை எண்ணி பேசல. என்னால் அதை செய்தியாக்க கூடாது, அதுல அரசியல் இல்லை. வந்தான், தவற விட்டுட்டியே. எத்தனை பேர் வந்தான் தெரியாது, எப்படி வந்தான் தெரியாது, ஆயுதங்களோடு எப்படி வந்தான் தெரியாது. உள்ளே வந்து அத்தனை மக்களையும் சுட்டுவிட்டு திரும்பி பத்திரமாக சென்றான். எப்படி? இப்ப யார் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது? யார் தீவிரவாதிகளின் ஆதரவாளர்கள் யார்? ஒரு கேள்வி. நீ சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க தவறிவிட்டாய், அதற்கு என்ன நடவடிக்கை? அதற்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரும் ஏதாவது வருத்தம் தெரிவிச்சுக்கா, உள்துறை அமைச்சகம் வருத்தம் தெரிவிச்சுக்கா, ராணுவ தளபதிகள் மன்னிச்சுக்கிறேன்னு குடிகள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கா? இல்லை. சாராயம் காய்ச்சி வித்தவன், சாராயம் குடிச்சு செத்தவன், இதை மறைக்க 10 லட்சம் கொடுத்தவர்கள் போல அந்த செயலை மறைக்க போர். இதுதான் நடந்திருக்கு. இத்தனை கேள்விகள் இந்த நாட்டின் குடிமகன், குறிப்பாக Tamil குடிமகன், Tamil தேசிய மகன் பிரபாகரன் மகனிடத்தில் இருக்கு இத்தனை கேள்வி.
இப்படி பகல்காம்ல தாக்குதல் நடந்த பிறகு இந்தியா பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சு அவங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு அணைகளை மூடியது. அப்போ இந்தியாவிலேயே அதை எதிர்த்து பேசிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் தான். ஏன் அப்படின்னா தண்ணீர் அப்படிங்கிறது அனைத்து உயிர்களுக்குமானது. அந்த பாகிஸ்தான்ல இருக்கிற 30 கோடி மக்களுமே தீவிரவாதிகளா என்ன? யாரோ ஒரு 5 பேர் செஞ்சதுக்காக 30 கோடி மக்களின் வாழ்வாதாரத்தையும் நீங்க எப்படி தடுக்கலாம் அப்படின்னு உரக்க பேசினாரு சீமான்.
கடைசியாக என்ன நடக்கிறது?
சிந்து நதியை பாகிஸ்தானுக்கு செல்ல விடாமல் மறைக்கிறோம். நதி யாருடையது அறிவார்ந்த பெருமக்களே? நதிக்கும் உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? யாருடையது நதி? யாருடையது? அறிவார்ந்த மானுடன் செய்கிற செயலா? என் தாயின் முளைமார்பில் இருந்து வருகிற பால் தான் எனக்கு உரிமையானது, எனக்கு சொந்தம். ஆனால் பூமி தாயின் மலை மார்பில் இருந்து வருகிற பால், அருவி, ஆறு எனக்கு சொந்தம் அல்ல, உலக உயிர்களின் உடைமை. அது புல்லு, பூண்டு, ஆடு, மாடு, நாய், நரி, யானை, புலி, சிங்கம், கரடி எல்லாவற்றுக்கும் உரிமையானது. அதை மறைக்க நீ யார்? இந்த உரிமையை உனக்கு தந்தது யார்? இங்கே தாக்குதல் நடத்த தீவிரவாதி மட்டும் அங்கே தண்ணி குடிப்பானா? தண்ணீரை பயன்படுத்துவானா? அது 30 கோடி மக்களின் உடைமை இல்லையா? பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை இல்லையா? இதை அறிவார்ந்த மானுடன் சிந்திக்க மாட்டானா? நதியை நீரை மறிக்கிறேன் என்று சொல்கிற நீங்கள் நீரின்றி கூட வாழ முடியும். ஒரு வாரம் 10 நாள் ஒருவன் குளிக்காமல் நீர் குடிக்காமல் வாழ்ந்து விட முடியும். ஆனால் சுவாசிக்காமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது, காற்றில்லாத வாழ முடியாது. அப்ப ஆட்சியாளர்களை, அருமை பெருமக்களே, நதியை மறிக்காதீர்கள். வேண்டுமானால் இந்திய நிலப்பரப்பிலிருந்து பாகிஸ்தானுக்கு வீசுகிற காற்றை மறையுங்கள். காற்றை நாங்கள் மறைப்போம் என்று சொன்னால் எப்படி கைகொட்டி சிரிப்பீர்களோ அப்படிப்பட்ட செயல்தான் நதியை நாங்கள் மறைப்போம் என்று பேசுவது.
அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்கள் எல்லோருமே தீவிரவாதிகள் கிடையாது. ஏன்னா பகல்காம்ல தாக்குதல் நடத்தினவனும் இஸ்லாமியன் தான், அங்க இருந்த மக்களை காத்தவனும் இஸ்லாமியன் தான். ஆனா இஸ்லாமியர்கள் காப்பாத்துறாங்க அப்படிங்கிறத மறைச்சிட்டு அவங்கள வெறும் தீவிரவாதிகளை சித்தரிக்கிறத எதிர்த்து கேள்வி கேட்டாரு சீமான். அது மட்டும் இல்லாம அந்த தீவிரவாதிகள் இத்தனை கிலோமீட்டர் உள்ள வந்து, அதுவும் ஆயுதங்களோட உள்ள வந்து இங்க இருந்தவங்களை தாக்குதல் நடத்திட்டு பத்திரமா வெளியில போயிட்டான் அப்படின்னா அது உளவுத்துறையோட அப்பட்டமான தோல்வி தானே அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு சீமான். இப்படி பாதுகாப்புல தோல்வி ஏற்பட்டதால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு, அதனால இந்திய மக்கள் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இந்தியாவின் உள்துறை அமைச்சர் ஏதாவது வருத்தம் தெரிவிச்சாரா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாரு சீமான். இப்படி நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறவரை தான் பாஜகவின் பி டீம் அப்படின்னு போலியா பரப்புரை செஞ்சுட்டு வர்றாங்க இந்த திராவிட ஹைனாக்கள். ஆனா மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் வெள்ளக்கொடியை பிடிச்சிட்டு போய் மொத ஆளா நிக்கிற ஸ்டாலினை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. அதே போல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதையா அப்படின்னு. அதே போலதான் ஸ்டாலின் பேரணி நடத்தின கொஞ்ச நேரத்திலேயே இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையான போர் நிறுத்தம் ஏற்பட்டது. உடனே இங்க இருக்கிற திராவிட ஊப்பிகள் எல்லாம், பாத்தியா எங்க திராவிட மாடல் முதல்வரோட பவரை இந்தியா பாகிஸ்தான் போரே நிறுத்திட்டாரு, இதுதான் திராவிட மாடல் முதல்வரோட பவர் அப்படின்னு சொல்லி புலங்காகித அடைஞ்சாங்க. அதுல ஒருத்தர் தான் Karunanithi அப்படின்னு பேர் கொண்ட கருணாஸ். அவர் பேசுறதை கேளுங்க.
நன்றாக யோசித்து பாருங்கள், இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முன்னாள் ராணுவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரையும் இணைத்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
இப்படி திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலின் திடீர் சங்கியா மாறுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி தான். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுல இருந்து திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாமே ஒண்ணு ஒன்னா விசாரணைக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுலயும் குறிப்பா திமுகவின் முக்கிய அமைச்சர்களான துரைமுருகன், செந்தில் பாலாஜி, பொன்முடி, K.N. Nehru இப்படி பல பேர் மேல இடி வழக்கு இருக்கு. அதோட விசாரணை எல்லாத்தையும் முடுக்கிவிட்டு அவங்க எல்லோரையுமே வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள சிறைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கு பாஜக அரசு. இந்நிலையில தான் இந்த போரை பயன்படுத்திக்கிட்டு நாங்களும் உங்களுக்கு ஆதரவா தான் இருக்கோம், எங்க மேல நடவடிக்கைலாம் எடுக்காதீங்க அப்படின்னு தாஜா பண்ணும் முயற்சியில இறங்கியிருக்காரு ஸ்டாலின். அதனால தான் பாஜக முதல்வர்களே செய்யாத ஒரு காரியத்தை துணிஞ்சு செஞ்சிருக்காரு M.K.Stalin. சமீபத்தில் தான் ஸ்டாலின் ஒரு மேடையில் பேசும்போது நாங்க எப்போதுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னாரு. ஆனா அவர் செய்யறதெல்லாம் பார்த்தா அண்டர் கண்ட்ரோலா தான் இருக்கு. ஆனாலும் திமுகவின் தலைவரான ஸ்டாலின் என்னதான் பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் திமுகவின் முக்கிய அமைச்சர் எல்லாருமே சிறை செல்வது உறுதி. அந்த நாளுக்காக தான் தமிழக மக்கள் எல்லோருமே ஆவலோட காத்திருக்காங்க. விரைவில் அது நடக்கும் அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.